ஆக ஆறாவது பாசுரத்துக்கு போறோம். கலங்கமா கடல் கடைந்து அடைத்து இலங்கையர்கோனது வரையாகம் அலங்க வெஞ்சமத்து அடுசரம் துறந்த எம் அடிகளும் வாரானால் இலங்கு வெண்கதிர் இளமதி அதனோடும் விடைமணியடும் ஆயன் விலங்கல் வேயினது ஓசையுமாய் இனி விளைவது ஒன்று அறியேனே. கலங்கமா கடல் கடைந்து, அமுதத்தை எடுப்பதும் கடைந்தார், அடைத்து அதே அடைத்து இலங்கை கோனது வரையாகம் அலங்க, அவனுடைய மார்பு விளங்கு, ராவணனுடைய மார்பு விளக்கும்படியாக வெஞ்சமத்து அடுசரம் துணர்ந்த, அடுனா வருத்துகின்ற அம்புகளை வீசிய சுவாமி அவர். எம்மடிகளும் வாரானான். ராமனும் வரல, ராமன் வரவே மாட்டான் இன்னொரு பொம்மை நாட்டிக்கிட்ட, ஆனால் இவர் எதிர்பார்க்கிறார். அதான் புரிஞ்சுக்கோங்க. மைந்தனும் வாரானால் எம் அடிகளும் வாரானால் இலங்கு வெண்கதிர் இளமதியனோடும் விடைமணி அடுவோடும் விளைமணி விடைமணி அடும். என்ன அர்த்தம்னா இளங்கு வெண்கதிர் இளமதி அதனோடும், சூரியன் அஸ்தமிக்கிறது, இங்கே சந்திரான் உதிக்கிறது, அப்படிப்பட்ட சாயங்காலம். புரிஞ்சுங்களா? நீங்கள் அப்படி கற்பனை பண்ணிக்கணும். இலங்கு வெண்கதிர் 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 இளமதி அதனோடும், இளமதி அதனோடு இப்போதான் உதிக்கிற சந்திரன், இலங்கு வெண்கதிர் இளமதி அதனோடும் விடைமணி அடும். விடைமணின்னா இந்த மேய்க்க சென்ற பசுக்களுக்கெல்லாம் மணி கட்டியிருப்பாங்க, அது அடிச்சுன்னு வருது, அது அடும்னா என்னை துன்புறுத்தும். புரிஞ்சுங்களா? இந்த மறைந்து கொண்டிருக்கிற சூரியனும் உதித்து கொண்டிருக்கிற சந்திரனும் இந்த காலையில் அந்த பசுக்களுக்கு கட்டியிருக்கிற மணியும் அந்த சத்தமும் என்னை வருத்தும், அதான் அர்த்தம். புரிஞ்சுங்களா? அந்த நல்லா கற்பனை பண்ணிக்கோங்க. இலங்கு வெண்கதிர் இளமதி அதனோடும் விடைமணி அடும் ஆயன் விலங்கல் வேயினது ஓசையுமாய். இதை மாத்திரம் இல்லை, ஆயன்னா கண்ணனுடைய, விலங்கல்லாம் மலையில் இருக்கிற மூங்கில், விலங்கல் வேயினது ஓசையுமாய். அவன் புல்லாங்குழல் ஊசின்னு வேற வரான். இப்போ என்னாச்சு, ரொம்ப கஷ்டம் ஜாஸ்தியாயிடுச்சு. ஏற்கனவே கஷ்டம், இவன் வேற புல்லாங்குழல் ஊசின்னு வரான், இன்னும் கஷ்டம். இனி விளைவது ஒன்று அறியேனே. அடடே, நான் இன்னும் என்ன செய்ய போறேன், படிக்க முடியுமா? கலங்கமா கடல் கடைந்து அடைத்து இலங்கையர்கோனது பறையாகம் தொடங்க வெஞ்சமத்து அடுசரம் துறந்த எம் அடிகளும் வாரானால் இலங்கு வெண்கதிர் இளமதி அதனோடும் விடை மணியடும் ஆயன் விலங்கல் வேயினது ஓசையுமாய் இனி விளைவது ஒன்று அறியேனே. முழுது இம் வையகம் முறைகடமறைதலும் முனிவனும் முனிவெய்து மழுவினால் மன்னர் ஆறுயிரும் வவ்விய மைந்தனும் வாரானால் ஒழுகு நுண்மணிக்கு ஒடுங்கிய பேடையை அடங்க அஞ்சிறை கோலி தழுவு நன்னுரில் தனிமையின் கொடியது தனிமையின் கடியது ஒரு குடுவினை அறியேனே. உங்களுக்கு ஏதாவது புரியுறதா? முழுது இம் வையம் முழுது இம் வையகம் முறைகட மறைதலும். இந்த உலகத்தில் தர்மம் அழிஞ்சு போயிடுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. எதனால் அழிஞ்சு போயிடுச்சுன்னா ராஜாக்கள்லாம் ரொம்ப ஆராதியாக போயிட்டாங்க. அப்போ பரசுராமர் வர்றார், அதைத்தான் சொல்கிறார். எப்படி சொல்கிறார் பாருங்க. முழுதும் வையகம் முறைகட மறைதலும் முனிவனும் முனிவு எய் முனிவெய்தி. முனின கோபம் கொண்டு பரசுராமன் கோபம் கொண்டார். என்ன பண்ணார்? மழுவினால் மன்னர் ஆருயிர் பவ்விய மைந்தனும் வாரானால். பரசுராமன் இப்படி எங்கேயாவது வந்திருக்காரா முன்னாடி தெரியல எனக்கு. காதலோட பரசுராம யாரும் பார்த்ததில்லை. அவர் எப்பயுமே கோபக்காரர். அவரை போய் கூப்பிட்றாரு. இந்த லேடி கூப்பிட்றா, பரகால நாயகி கூப்பிட்றாரு அவரை. நல்லா கற்பனை பண்ணிக்கோங்க. முழுதும் வையகம் முறை கடமறைதலும் முனிவனும் முனிவு எய்தி. முனிவெய்தினா கோபம் கொண்டு மழுவில் பன்னராறு இரும்பம்மிய மைந்தனும் வாரானால் ஒழுகு ஒன்றும் பனிக்கு ஒடுங்கிய பேடையை. ஒழுகுனா அப்படி தூரின்னு இருக்கு பனி, அதுக்கு நடுங்கிறது அந்த பெண் பறவைக்கு. அது குளிர், அதை ஒடுங்கிய பேடை அப்படி தன்னை இடுக்கின்னு இருக்குன்னு கற்பனை பண்ணிக்கோ. இடுங்கிய பேடையை அடங்க அஞ்சிறை கூலி. அது அடங்கும்படியாக, அந்த குளிர் போகும்படியாக அதை அணைத்து கொள்கிறது இந்த ஆண் பறவை. அஞ்சிறை கோலி தழுவு, அப்படி தழுவுகின்ற நள்ளிருள் தனிமையின் கடியது. அப்படிப்பட்ட இருளின் தனிமையை விட கொடுமையானது கடியது. கொடுவினை ஒன்று அறியேனே. இதை விட கொடிதான கடிவினை எனக்கு தெரியலன்னு சொல்ல படிக்க முடியும்னு நினைக்கிறேன். முழுதும் வையகம் முறை கட மறைதலும் முனிவனும் முனிவைந்து மழுவினால் மன்னர் ஆறு பவ்விய மைந்தனும் வாரானால் ஒழுகுனும் கனைக்கு ஒடுங்கிய பேடையை அடங்க அஞ்சிறை கோலி தழுவு நன்னிருள் தனிமையின் கொடியது ஒரு குழுவினை கரியேனே. கனஞ்சை கனஞ்சை பாமதில் கணபுரத்தவனுடன் கனவினில் அவன் தந்த மனஞ்சை இன்பம் வந்து உள்புகா எழுகி என் வளை நகை இருந்தேனை சினஞ்சை பால் விடை திருமணியோசை என் சிந்தையை சிந்துமிக்கும் அலந்தல் அன்றிலின் அறிகுறல் பாவியேன் நாவியை அடிகின்னதே. இது சுலபமான பாசுரம் தான். இதுதான் நீங்கள் கவனிக்கணும்னா இது கண்ணபுரத்து பாசுரம் எல்லாம் படித்தோம். இதுவரையிலையும் கண்ணபுரம் பேச்சே எடுக்கலை. இந்த பாசுரத்துலாம் கண்ணபுரம் வருதுங்கிறத நீங்கள் கவனிக்கணும். கொஞ்சம் நாளா முதல் லைன் பாருங்க. கனஞ்சை மாமுதில் மாமதில் கண்ணபுரத்து அவனுடும். இல்லை கனவு தான். கனவில் அவன் தந்த கனஞ்சை மாமதில் கணபுரத்தவனோடும் கனவினில் அவன் தந்த மனம் செய் இன்பம் வந்து உள்புக எழுகி என் வளை நக இருந்தேனை சினஞ்சை பால் விடை சிறுமணி பூசை என் சிந்தையை சிந்துவிக்கும் அனந்தல் அன்றிலின் அறிகுரல் பாவியேன் ஆவியை அடுகின்னதே. இந்த பாசுரத்தின் மிச்ச பகுதியை பார்ப்போம். கணம் செய்பாமதில் கணபுரத்தவனுடும், அந்த திருக்கண்ணமங்கை திருக்கண்ணபுரத்தில் இருக்கும் பெருமானோடும் கனவில் அவன் தந்த மனம் செய் இன்பம். இது கனவு தான். முன்ன சொன்ன மாதிரி இது திருக்கண்ணபுரம் பதிகம்னு இருந்தால் கூட இந்த பாசுரத்தில் தான் திருக்கண்ணபுரத்தினுடைய பேர் வருகிறது. திருக்கண்ணபுரம்ங்கிற இடம் இங்கே தான் வருது. ஸோ அந்த சுவாமியோடு அவன் கனவில் தந்த மெய்சை இன்பம் வந்து, மெய்சை இன்பம் தந்து அவன் நம்முடைய மனம் செய் இன்பம் வந்து அவன் மனதில் இருக்கும்படியாக உண்டாக்கிய இன்பமெல்லாம் வந்து உள்புக என் உள்ளே புக எழுகி நான் அதை அனுபவித்து என் வளை நக இருந்தேனை, என்னுடைய வளைகளெல்லாம் கழன்று போகும்படியாக இருந்தேனை. சினம் செய்பால் விடை சிறுமணி ஓசை. சினம் செய்த காட்டில் மேய்ந்து விட்டு வருகின்ற காளைகளுடைய கழுத்தில் இருக்கும் சிறுமணி ஓசை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சினம் செய்யினா அவைகள் கொஞ்சம் கோபத்தில் இருக்குது, ஒருவேளை ரொம்ப அசதியில் கோபம் வரும் போல இருக்குது. அதனால் சினஞ்செய்பால் விடை சிறுமணி பூசை என் சிந்தையை சிந்துவிக்கும், என்னுடைய சிந்தனையை அவைகள் சிதைக்கும், தூறு தூராக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சினஞ்செய்பால் விடை சிறுமணி பூசை என் சிந்தையை சிந்துவிக்கும் அனந்தல் அன்றிலின் அறிகுரல் பாவியேன் ஆவியை அடுகின்னதே. அனந்தல் அப்படின்னா பாதி தூக்கத்தில் இருக்கிற, பாதி தூக்கத்தில் அன்றிலின், அன்றிலின் பறவை இருக்கு பாருங்க, அன்றிலின் அறிகுரல், அறிகுரல்னா கிசு கிசு குரல், பேடையோடு அது பேசும் குரல் அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. நம்மை துன்புறுத்தும்படியான ஒரு கூர்மையான குரல், சிறுகுரல் அன்றிலின்னு நம்மாழ்வார் சொல்லுவார். அவர் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிற வாய்ஸை உடைய அதனுடைய குரல். அனந்தல் அன்றிலின் அறிகுரல் பாவியேன் ஆவியை அடுகின்னதே, என்னுடைய ஆவியை துன்புறுத்துகிறதே அப்படின்னு முடிக்கிறார். சேர்ந்து படிக்க முடியுமா பாருங்க. கணம் செய்பாமதில் கணபுரத்தவனுடும் கனவினில் அவன் தந்த மனம் செய் இன்பம் வந்து உள்புக எழுகி என் வளை நக இருந்தேனை சினஞ்சை பால் விடை திருமணி ஓசை என் சிந்தையை சிந்துவிக்கும் அனந்தல் அன்றிலின் அறிகுரல் பாவியேன் ஆவியை அடுகின்றதே. கடைசி பாசுரம். வார்கொள் மென்முலை மடந்தையர் தடங்கல் வண்டனைத்தான் தாழ் நயந்து ஆர்வத்தால் அவர் புலம்பிய புலம்பலை அறிந்து முன்புரை செய்த கார்கொள் பைம்பொழில் மங்கையர் காவலன் கலிகன்றி ஒலிவல்லார் ஏர்கொள் வைகுந்த மாநகர் புக்கு இமயவரோடும் கூடுவரே. வார்கொள் மென்முலை மடந்தையர் மார்பு கச்சை அணிந்த பெண்கள், சாதாரண பெண் சொல்கிறாருங்க, யாரை சொல்கிறான்னு பின்னாடி தெரிய போகிறது. தடங்கடல் மன்னனை தாழ்நயந்து, இந்த திருமங்கையாழ்வார் பரகாலநாயகியான்னு கூட புரிஞ்சுக்கலாம், இல்லை எல்லா பெண்களும் புரிஞ்சுக்கலாம். மார்பு கச்சை அணிந்த பெண்கள் தடங்கடல் கடல் வண்ணனான திருமானுடைய திருவடியை நயந்து ஆசைப்பட்டு ஆர்வத்தால் அவர் புலம்பிய புலம்பன் தன்னை, ஆசையால் அவர்கள் புலம்பிய இந்த புலம்பலை அறிந்து முன்புரை செய்த, இதை தெரிந்து கொண்டு உரை செய்த கார்கொள் பைம்பொழில் மங்கையர் காவலன், திருமங்கைக்கு மன்னன், திருமங்கைங்கிற ஊருக்கு மன்னன் கலிகன்றி ஒலிவல்லார். திருமங்கை ஆழ்வாருடைய இந்த பாசுரங்களை உள்ளவர்கள் ஏர்கொள் வைகுந்தமாநகர் புக்கு, அவர்கள் வைகுந்தத்தை அடைவார்கள், இமயவனோடு கூடுவரே, நித்திய சூரியனுடன் இருப்பார்கள் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார், தலை கட்டுகிறார். ஸோ திருப்பி படிக்கலாமா? வார்கொள் மெல்முனை மடந்தையர் தடங்கடல் வண்ணனைத்தாள் நயந்து ஆர்வத்தால் அவர் புலம்பிய புலம்பலை அறிந்து முன்புரை செய்த கார்கொள் பைம்பொழில் மங்கையர் காவலன் கலிகன்றி புலிவல்லார் ஏர்கொள் மா வைகுந்த மாநகர் புக்கு இமயவரோடும் கூடுவரே.